இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு செவ்வகத்தின் நீளம் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ அலகுகள் மற்றும் அதன் அகலம் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ அலகுகள் எனில் அதன் பரப்பளவை காண்க. X equal to twenty. நீளம் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸோட வேல்யூ டுவெண்ட்டி, ஓகேவா? So sixty plus two sixty two. அதோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா three x minus two, three into twenty sixty, sixty minus two fifty eight. செவ்வகத்துக்கு பரப்பளவுக்கான formula பார்த்தீங்கன்னா L into B. So sixty two into fifty eight, sixteen remaining one forty eight forty nine zero five two sir ten zero nine six. So ஒன்றாம் இலக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ஆறு ஒம்பது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து என்ன அது கரெக்ட்.